மேலப்பாளையத்தில் SDPI கட்சி சார்பில் தெருமுனை கூட்டம், பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றம். நெல்லை கிழக்கு மாவட்டம் SDPI கட்சியின் சார்பில் மேலப்பாளையம் சந்தையில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பகுதி தலைவர் அப்துல் லத்தீப் தலைமை தாங்கினார். பாளை தொகுதி மற்றும் மேலப்பாளையம் பகுதி நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். தொகுதி செயலாளர் மின்னத்துல்லா வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் நெல்லை மண்டல தலைவர் மௌலவி ஜாஃபர் அலி உஸ்மானி, மாநில பேச்சாளர் கே சையது இப்ராஹிம் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் SSA கரீம், மாவட்ட துணைத் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி, மாவட்ட செயலாளர் ஹயாத் ஆகியோர் உரை நிகழ்த்தினர். கூட்டத்தில் நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும், குடியிருப்பு பகுதிகளிலும் டாஸ்மாக் கடை அமைக்கக்கூடாது என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஹைதர் இமாம், பாப்புலர் ஃப்ரண்ட்ஸ் ஆஃப் இந்தியா மாவட்ட தலைவர் இலியாஸ், செயலாளர் இத்ரீஸ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் சலீம்தீன், சலீம், ஹயாத், கல்வத், அப்துல் காதர், முகமது லெப்பை, சிந்தா, இசாக், ஷேக் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிறைவில் பகுதிச் செயலாளர் பஷீர் நன்றி கூறினார்.
விஜயபாஸ்கர் வீட்டுல ரெய்டு நடக்கு. மறுநாள் காலையில ஒரு பேப்பர் பத்திரிகையில பயங்கரமா இஷ்யூ ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. பேப்பர்ல தலைப்பு என்ன தெரியுமா? RK நகர் இடைத்தேர்தலில் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட தொகை. ஏன்னா அவ்வளவு பைத்தியக்கார பேப்பையிலையாடா விஜயபாஸ்கரை நாம அமைச்சரா வச்சிருக்கிறோம். மதுவிற்கு தடை செய்கிற நீதிபதிகள் எல்லாம் நீதிபதி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தேர்தலில் போட்டியிட்டு எத்தனை ஓட்டு வாங்குறாங்கன்னு பேசி பார்க்கட்டுமே என்று ஒரு எம்பி பேசுறான்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.